எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் 20ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். June 20 current affairs revision. First question, operation Sindoor நடவடிக்கை எந்த நாட்டில் உள்ள இந்தியர்களை மீட்க தொடங்கப்பட்டுள்ளது? Answer option C, Iran. தற்போது எத்தனையாவது தலைமுறையைச் சேர்ந்த போர் விமானம் தயாரிக்கும் பணியை இந்தியா தொடங்கியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஐந்தாம் தலைமுறை. FIH junior உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி 2025 எங்கு நடைபெற உள்ளது? Answer A and B. So answer வந்து option A, 1, 2, 3, 4. So ரீசெண்டாக இடைத்தேர்தல் நடந்துச்சு இல்லையா? ஸோ நிலம்பூர் கேரளா தொகுதி, விசாவதர் வந்து குஜராத் தொகுதி, காளிகஞ்ச் மேற்கு வங்க மாநிலத்துறை தொகுதி, லூதியானா வந்து பஞ்சாப் மாநிலத்துறை தொகுதி. ஐந்தாவது கேள்வி, UPSC தேர்வில் தகுதி பெற்றும் இறுதிப்பட்டியலில் இடம் பிடிக்காத தேர்வர்களுக்கு பணி வாய்ப்பு வழங்கும் திட்டம். Answer option C, Pratibha Setu. உலக அளவில் தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள் பட்டியல் 2026இல் இந்திய அளவில் முதலிடம் பிடித்த IIT எது? Answer option C, Delhi IIT. எந்த நோயை கட்டுப்படுத்தும் லெனாசபவர் மருந்துக்கு அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது? Answer option B, AIDS. இந்தியாவின் உற்பத்தி துறை சார்ந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு டேஷ் சதவீதம். ஆன்சர் 11.90%. உலக அகதிகள் தினம். ஆன்சர் ஜூன் 20ஆம் தேதி. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா SI test batch start ஆகுது. 27ஆம் தேதி வந்து current affairs live class வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான பே பண்ணுற டீட்டெயில் கொடுத்துருக்கோம், ஃபீஸ் டீட்டெயில் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். டவுட் இருக்கவங்க கால் பண்ணி கேட்கலாம். சரி, இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பயிற்சி மையங்களை மாணவர்கள் சார்ந்திருக்கும் நிலையை குறைக்க யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option B, Vineet Joshi. So இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீட் எக்ஸாம், அப்புறம் வந்து கிளாட் எக்ஸாம், அப்புறம் JEE exam அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நுழைவு தேர்வுகளுக்காக நிறைய பேர் வந்து கோச்சிங் சென்டர் போகிறாங்க. ஸோ ஸ்கூல்ஸ் போகிறதுல ஸ்கூலில் அட்மிஷன் போட்டுறாங்க. ஸ்கூல் போகிறதையும் தவிர்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, கோச்சிங் சென்டரை நாடி போகிறாங்க. அங்கே நிறைய ஃபீஸ் வாங்குறாங்க. ஸோ அங்கே ரொம்ப எக்ஸாம் நடத்துறதுனால பார்த்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகி சில மாணவர்கள் ரிசல்ட் சரியா இல்லைன்னு சொல்லி தற்கொலையும் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த பயிற்சி மையங்களை நாடி அதிகமாக போகிறாங்க இல்லையா? இந்த பயிற்சி மையங்களை மாணவர்கள் சார்ந்திருப்பதற்கான நிலையை எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறது குறித்த பரிந்துரைகளை வழங்குறதுக்காக இப்போ வினய் ஜோஷி அவர்கள் தலைமையில ஒரு 9 பேர் கொண்ட குழுவை மத்திய கல்வி அமைச்சகம் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ மத்திய உயர்கல்வி செயலர் தான் வினய் ஜோஷி. இவருடைய தலைமையில இப்போ 9 பேர் கொண்ட குழு பயிற்சி மையங்களை மாணவர்கள் அதிகமாக சார்ந்திருப்பதை குறைக்கிறதுக்காக அமைச்சிருக்காங்க கல்வி அமைச்சகம்.
ஸோ இது 9 பேர் கொண்ட குழுன்னு பார்த்தோம் இல்லையா? இந்த குழுல யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிபிஎஸ்இ உடைய தலைவர் இருக்காங்க. அடுத்து மத்திய பள்ளி கல்வி மற்றும் உயர்கல்வித்துறையுடைய இணை செயலர்கள் இதுல இருப்பாங்க. அடுத்து சென்னை ஐஐடி, திருச்சி என்ஐடி, அப்புறம் கான்பூர் ஐஐடி, தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சிலுடைய பிரதிநிதிகள் அதுல இருப்பாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கேந்திரிய வித்யாலயா, நவோதய வித்யாலயாவுடைய தலைவர்கள் அதுல இருப்பாங்க. ஒரு தனியார் பள்ளியுடைய முதல்வரும் இந்த குழுல இடம்பெறுவாங்க, 9 பேர் கொண்ட குழுல அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. யார் தலைமையில? வினீத் ஜோஷி அவர்கள் தலைமையில தான் இந்த குழு அமைச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், மாநில கல்விக் கொள்கையை வடிவமைக்கிறதுக்காக தா முருகேசன் தலைமையில தான் தமிழ்நாட்டுல ஒரு குழுவானது அமைக்கப்பட்டிருக்கும். அடுத்து உச்சநீதிமன்ற தீர்ப்புனால அரசு பணியாளர்கள் தேர்வு முறையில ஏற்பட்ட மாற்றம் குறித்து ஆய்வு செய்யறதுக்காக ரீசெண்டா தமிழக அரசு GM Akbar அலி அவர்கள் தலைமையில ஒரு குழுவை வந்து அமைச்சிருக்கு. நெக்ஸ்ட் மத்திய மாநில உறவுகள், நம்ம தமிழ்நாடு மாநில அரசு மற்றும் மத்திய அரசுக்கு இடையிலான உறவுகளை ஆய்வு செய்யறதுக்காக ஜோசப் குரியன் அவர்கள் தலைமையில பாத்தீங்கன்னா ஒரு குழு வந்து இப்போ ரீசெண்டா அமைச்சிருப்பாங்க. அடுத்து இந்த நெட் எக்ஸாம் அப்புறம் நீட் எக்ஸாம்ல முறைகேடு நடந்துச்சு இல்லையா? ஸோ அதனால இந்த மாதிரி தேர்வுகள், அதாவது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி NTA சார்பில் நடத்தக்கூடிய தேர்வுகள்ல முறைகேடுகள் நடக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அது குறித்த பரிந்துரைகளை அளிக்கிறதுக்காக முன்னாள் இஸ்ரோடைய தலைவரான ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. அடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை செயல்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்யறதுக்காக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டுல 7வது நிதி ஆணையம், அதாவது மாநில நிதி ஆணையம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அலாவுதீன் அவர்கள் தலைமையில இப்போ ரீசெண்டா அமைக்கப்பட்டது. 16வது நிதி ஆணையம் மத்திய அரசு சார்பில் பாத்தீங்கன்னா அரவிந்த் பனகாரி அவர்கள் தலைமையில அமைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து ரீசன்ட் நியூஸ், ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது, அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த செகண்ட் கொஸ்டின், வரலாறு கூறும் தமிழ்நாட்டு காசுகள் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் தங்கம் தென்னரசு. ஸோ நம்ம தமிழ்நாடு நிதியமைச்சர் தான் தங்கம் தென்னரசு. அவர் தான் இப்போ வரலாறு கூறும் தமிழ்நாட்டு காசுகள் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. இது வந்து ஒரு 2 வால்யூம் கொண்டது, 2 வால்யூம் கொண்ட புத்தகம். இதை ரீசெண்டா பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டுல 2000 ஆண்டுகளாக நம்மளுடைய தமிழ் நிலப்பரப்புல தமிழ்நாட்டில பயன்பாட்டில் இருந்திருக்கக்கூடிய நாணயங்கள், அந்த நாணயங்கள் பத்தியும் அதோடைய வரலாறு பத்தியும் இந்த புத்தகத்துல விளக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புத்தகத்தை வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு எழுதியிருக்காங்க. அதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 2 வால்யூம் கொண்ட புத்தகம் இது. மூன்றாவது கேள்வி, அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2006ஆம் ஆண்டு. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல வந்து உள்கட்டமைப்பு மேம்படுத்தணும், இங்கே குளங்களை மேம்படுத்தணும், தெருவிளக்குகள் அமைக்கணும், சாலைகளை மேம்படுத்தணும், இந்த மாதிரி உள்கட்டமைப்பு மேம்படுத்துறதுக்காக கிராமப்புறங்கள்ல இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருக்காங்க 2006ஆம் ஆண்டு. இப்போ எதுக்காக இந்த ஸ்கீம் பத்தி பார்க்குறோம்னா, இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா மாநில அரசுடைய பங்கு நிதியான 125 கோடியை இப்போ விடுவிக்கிறதுக்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையானது ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் வந்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையினால்தான் செயல்படுத்தப்படுகிறது. இந்த அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் அப்படிங்கிறது இது 2006ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது.
எதுக்காக தொடங்கியிருக்காங்க? கிராமப்புறங்கள்ல உள்கட்டமைப்பு மேம்படுத்துறதுக்கு. என்னென்னலாம் மேம்படுத்துவாங்க அப்படின்னா குளங்களை புனரமைப்பாங்க. அதுக்கடுத்து தெருக்கள், சாலைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நவீனப்படுத்துவாங்க, மேம்படுத்துவாங்க. அடுத்து புதுசா தெருவிளக்கு கம்பங்கள் அங்கங்கே அமைப்பாங்க. நெக்ஸ்ட் வாழ்வாதாரம், சந்தைப்படுத்துதல் வசதிகளானது அங்கே ஏற்படுத்தி தரப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டுல மொத்தமா எத்தனை கிராம பஞ்சாயத்துகள் இருக்கு அப்படின்னா 12,482 கிராம பஞ்சாயத்துகள். இந்த நிதியாண்டுல இந்த ஸ்கீம் பாத்தீங்கன்னா 2329 கிராம பஞ்சாயத்துகள்ல செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ செகண்ட் ஃபேஸ் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்துடைய இரண்டாம் கட்டமானது 1087 கோடியில இந்த நிதியாண்டுல 2329 கிராம பஞ்சாயத்துகள்ல செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலதான் ஒரு 150 கோடியை இப்போ வந்து தமிழக அரசு விடுவிக்கிறாங்க. இப்போ நிதி ஒதுக்கீடு செய்யறாங்க இல்லையா, அது 30% பாத்தீங்கன்னா இந்த SC ST சமூகங்கள் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளுக்கு ஒதுக்கீடு செய்யணும் அப்படின்னு இதுல இந்த திட்டத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 30% யாருக்கு போது SC ST குடியிருப்புகளை மேம்படுத்துவதற்காக செலவழிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், தொழிலாளர்களை தேடி மருத்துவம் திட்டம் அப்படிங்கிறது 2024ஆம் ஆண்டு தொழிலாளர்கள் ஒர்க் பண்ணக்கூடிய பிளேஸ்க்கே போய் அவங்களுக்கு ஏதாவது நோய் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பரிசோதனை செஞ்சு உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறமா அவங்களுக்கு அதுக்கான சிகிச்சைகள் வழங்கப்படுகிறது. அடுத்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் 2006ஆம் ஆண்டு கிராமப்புறங்கள்ல ஒரு நிதியாண்டுக்கு குறைந்தபட்சம் 100 நாட்களுக்காவது வேலை கொடுத்து அதுக்கான ஊதியத்தை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும், அதாவது தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குவதற்காக 2023 செப்டம்பர் மாதம் 15 லான்ச் பண்ணிருக்காங்க. கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு மருத்துவ பரிசோதனைகளானது செய்யப்படுது. இது 2021 லான்ச் பண்ணிருக்காங்க. ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம் அப்படிங்கிறது 6 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள்கிட்ட பாத்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு நிவர்த்தி பண்றதுக்காக 2022 லான்ச் பண்ணிருப்பாங்க. இதோடைய இரண்டாம் கட்ட திட்டம் செகண்ட் ஃபேஸ் அப்படிங்கிறது 2024ஆம் ஆண்டு நவம்பர்ல லான்ச் பண்ணிருக்காங்க. போன வருஷம் நவம்பர்ல ஊட்டச்சத்து உறுதி செய்ய திட்டத்துடைய இரண்டாம் கட்டம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. அடுத்து நான்காவது கேள்வி, பாரதிய ஜன ஔஷதி பரியோஜனா எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது? Answer option C, ministry of chemicals and fertilisers. அதாவது ரசாயன மற்றும் உரங்கள் அமைச்சகத்தின் கீழ் தான் இந்த பாரதிய ஜன ஔஷதி பரியோஜனா அப்படிங்கிற ஸ்கீமானது செயல்படுத்தப்படுகிறது. அதாவது இந்த ஸ்கீமோட ஷார்ட் ஃபார்ம் என்ன அப்படின்னா prime minister Bharatiya Jan Aushadhi Pariyojana, PMBJP அப்படிங்கிறதா இந்த ஸ்கீம். அதாவது தமிழ்ல பார்த்தோம் அப்படின்னா பிரதம மந்திரியின் மக்கள் மருந்தகம் திட்டம், மக்கள் மருந்தகம் திட்டத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்கிறோம். அந்த ஸ்கீம் தான் ministry of chemicals and fertilisers, அதாவது ரசாயனங்கள் மற்றும் உரங்கள் அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுகிறது.
ஃபர்ஸ்ட் இனிஷியலா மக்கள் மருந்தகம் திட்டம் 2008 லான்ச் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா இதை புதுப்பிச்சு லான்ச் பண்ணி அதோட பேரை வந்து 2015 PMBJP prime minister Pradhan Mantri Bharatiya Jan Aushadhi Pariyojana அப்படின்னு சொல்லிட்டு அதோட பேரை வந்து மாத்திருப்பாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா மருந்து பொருட்களானது மலிவான விலையில மக்கள் மருந்தகங்கள்ல கிடைக்குது. சரியா? இப்போ சுகாதார சேவைகள் சம்பந்தமாக நிறைய திட்டங்கள் வந்து நம்ம இந்தியாவில மேற்கொள்ளப்படுகிறது ஏழைகளுக்காகவே. ஸோ என்னென்ன மாதிரியான திட்டங்கள்லாம் செயல்படுத்துறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 60 கோடி மக்களுக்கு தலா 5 லட்சம் வரைக்கும் இலவச மருத்துவ சிகிச்சையானது நம்ம இந்தியாவில வழங்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எந்த திட்டத்தில் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயுஷ்மான் பாரத் பிரைம் மினிஸ்டர், அதாவது பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா PMJAY இந்த ஸ்கீம், அதாவது ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் வரைக்கும் மருத்துவ காப்பீடு வழங்குறாங்க. ஸோ அதன் மூலமா 60 கோடி மக்கள் வந்து பயன்படுறாங்கன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபிட் இந்தியா இயக்கம். ஸோ எல்லாருமே வந்து டெய்லி லைஃப்ல ஒரு ஃபிட்னஸை வந்து பின்பற்றணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 29ஆம் தேதி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்த ஸ்கீமை தொடங்கி வச்சிருப்பாங்க. இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ministry of youth affairs and sports, அதாவது இளைஞர் நலன் மற்றும் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுகிறது. நெக்ஸ்ட் யோகா தினம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் June 21 பார்த்தீங்கன்னா இந்த யோகா டே வந்து செலிப்ரேட் பண்றோம். அடுத்து மிஷன் இந்திரதனுஷ். இந்த திட்டம் வந்து 2014ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் தொடங்கியிருக்காங்க. எந்த அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுதுன்னா ministry of health and family welfare, அதாவது சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தினாலதான் இந்த மிஷன் இந்திரதனுஷ் அப்படிங்கிற திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. ஸோ இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் அப்புறம் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து தடுப்பூசிகளானது தவறாம செலுத்தப்படுவதற்காக இந்த இந்திரதனுஷ் திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. நெக்ஸ்ட் போஷன் அபியான். ஸோ இது என்னன்னா இது ஒரு தேசிய ஊட்டச்சத்து திட்டம் தான் இந்த போஷன் அபியான் அப்படிங்கிறது. ஸோ இப்போ ஊட்டச்சத்து குறைபாடு நிவர்த்தி செய்யணும். இப்போ குழந்தைகள் பார்த்தீங்கன்னா குறைந்த எடையோட பிறக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கு, ரத்த சோகை ஏற்படுது. இப்போ குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் இருக்காங்க இல்லையா, இவங்கள்ட்ட காணப்படக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாடு நிவர்த்தி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் போஷன் அபியான் திட்டம் 2018 மார்ச் 8ஆம் தேதி தொடங்கியிருப்பாங்க. ஸோ எந்த அமைச்சகத்தின் கீழ் அப்படின்னா ministry of women and child development, அதாவது மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தினால இந்த ஸ்கீம் வந்து செயல்படுத்தப்படுகிறது, போஷன் அபியான் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் ஆயுஷ்மான் பாரத், இதை இப்பதான் பார்த்தோம். இந்த ஸ்கீம் வந்து மருத்துவ காப்பீடு திட்டம் 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் மருத்துவ காப்பீடு கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீம் வந்து சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுகிறது. நெக்ஸ்ட் இது நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம் இல்லையா, மக்கள் மருந்தகம் திட்டம். இது 2008 இனிஷியலா லான்ச் பண்ணிருப்பாங்க. அதோட பேரை வந்து 2015 மாத்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். இந்த ஸ்கீம் பாத்தீங்கன்னா ரசாயனங்கள் மற்றும் உரங்கள் அமைச்சகத்துடைய மருந்துகள் துறையினால செயல்படுத்தப்படுகிறது. இது மினிஸ்ட்ரிக்கு கீழே பாத்தீங்கன்னா நிறைய துறைகள், டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதுல வந்து மருந்துகள் துறையினாலதான் மக்கள் மருந்தகம் திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது.
நெக்ஸ்ட், வீடுகளில் கழிவறைகள் கட்டுவது. ஸோ ஒவ்வொரு வீடுகளையும் கிராமப்புறங்கள்ல டாய்லெட்ஸை வந்து அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிளீன் இந்தியா மிஷன், அதாவது ஸ்வச் பாரத் மிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, கிளீன் இந்தியா மிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது தூய்மை இந்தியா திட்டம் அப்படின்னு உங்களுக்கு கேட்கலாம். ஸோ இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா இனிஷியலாக எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2014ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தொடங்கியிருப்பாங்க. ஸோ கிராமப்புறங்கள்ல அனைத்து வீடுகளுமே கழிவறைகள் கட்டித்தரணும் அப்படிங்கிறதுக்காக. இதோட செகண்ட் ஃபேஸ், இரண்டாம் கட்ட திட்டம் தூய்மை இந்தியா திட்டத்தில் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2021 அக்டோபர் 1 தேதி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஸ்கீம்ல பார்த்தீங்கன்னா நகர்ப்புறங்கள்ல குப்பை இல்லா நாடாக நம்ம இந்தியாவை மாற்றணும், திடக்கழிவு மேலாண்மை போன்றவற்றிற்காக தான் இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருப்பாங்க செகண்ட் ஃபேஸை. இப்போ இந்த ஸ்கீம் எந்த அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா கிராமப்புறங்கள்ல இந்த clean India mission, Swachh Bharat mission அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஊரக அமைச்சகத்தினால, சாரி ஜல்சக்தி, ஊரக அமைச்சகம் கிடையாது, ஜல்சக்தி அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுகிறது கிராமப்புறங்கள்ல. இதுவே நகர்ப்புறங்கள்ல அப்படின்னு பார்த்தோம்னா வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சகத்தினால நகர்ப்புறங்கள்ல தூய்மை இந்தியா திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. ஸோ நெக்ஸ்ட், நம்ம இந்தியாவில 2014 7 எய்ம்ஸ் மருத்துவமனைகள் தான் இருந்துச்சு. இப்போ அந்த எண்ணிக்கை 23ஆக உயர்ந்திருக்கு. மருத்துவ கல்லூரிகளோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 387 இருந்துச்சு, இப்போ 780 அதிகரிச்சிருக்கு. நெக்ஸ்ட் MBBS சீட்டு 51,000 இருந்துச்சு, இப்போ அது 1,18,000 மருத்துவ இடங்கள் MBBS சீட்டோட எண்ணிக்கையானது அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி முதுநிலை மருத்துவ படிப்புகள் படிக்கிறாங்க இல்லையா, அந்த சீட்டுக்கான எண்ணிக்கை 31,000 இருந்து இப்போ 74,000 அதிகரிச்சிருக்கு. ஐந்தாவது கேள்வி, SCO பாதுகாப்பு அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer option B, China. So இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா SCO அமைப்பு, அதாவது ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன், ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புக்கான தலைமை பொறுப்பை நம்ம சீனா தான், அதாவது சீனா தான் ஏற்றிருக்கு. ஸோ அதன்படி சீனா தலைமையில தான் இப்போ வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடானது இப்போ நடைபெறுது சீனால. ஸோ இதுல பங்கேற்பதற்காக நம்ம மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து சீனாவுக்கு செல்றாங்க. ஸோ இந்த மாநாடு எங்க நடைபெற போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா சீனாவின் கிங்டாவோ அப்படிங்கிற நகரத்துல தான் நடைபெற போகுது. இப்போ SCO மாநாடு இது வந்து பாதுகாப்பு அமைச்சர்கள் பங்கேற்கக்கூடிய மாநாடுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். டிஃபென்ஸ் மினிஸ்டர்ஸ் வந்து இதுல பங்கேற்பாங்க. ஸோ இப்போ SCO தலைவர்கள் மாநாடு பங்கேற்கக்கூடிய, தலைவர்கள் பங்கேற்கக்கூடிய உச்சி மாநாடு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த வருஷம் சீனால தியான்ஷின் நகரத்துல நடக்கும் போது இந்த வருஷம் நடத்தப்படுறது 25வது பதிப்பு. போன வருஷம் இந்த SCO மாநாடு கஜகஸ்தான்ல அஸ்தானால நடைபெற்றது. அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா ரஷ்யால வந்து நடக்க போகுது. ஏற்கனவே வந்து சமிட்ஸ் பத்தி ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம், இந்த வருஷம் எங்கெங்கெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இம்பார்ட்டன்ட் இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷனுடைய சமிட்ஸ் பத்தி நம்ம போட்டிருப்போம், செக் பண்ணிக்கோங்க, நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs பிடிஎஃபும் ப்ரொவைட் பண்ணுறோம். பை பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அதை பை பண்ணிக்கலாம். சரி, இப்போ ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன், அதாவது இந்த SCO பற்றி பார்த்தோம் அப்படின்னா இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 2001 ஜூன் 17ஆம் தேதி. இதோட ஹெட் குவார்டர் வந்து சீனாவுடைய பெய்ஜிங்ல இருக்கு. இதுல இந்தியா எப்போ உறுப்பு நாடா இணைஞ்சிச்சு அப்படின்னா 2017ஆம் ஆண்டு. ஸோ இப்போ இந்த SCO கூட்டமைப்புல மொத்தமா எத்தனை நாடுகள் இருக்கு, எந்தெந்த நாடுகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா China, Russia, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan, India, Pakistan, லாஸ்டாக தான் ஈரானும் பெலாரஸும் இந்த எஸ்சிஓல இணைஞ்சிருப்பாங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா எஸ்சிஓல வந்து ஒரு 10 நாடுகள் இருக்கு. ஆறாவது கேள்வி, ஒலிம்பிக் இலக்கு போடியம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2014ஆம் ஆண்டு. ஸோ ஒலிம்பிக் போடியம் இலக்கு திட்டம்ங்கிறது 2014ஆம் ஆண்டு செப்டம்பர்ல லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எதுக்கான திட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒலிம்பிக் போட்டிகள் 4 வருடங்களுக்கு ஒரு முறை நடத்தப்படுது. லாஸ்ட்டாக கூட 2024 பார்த்தீங்கன்னா பாரிஸ்ல 33வது ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது. நெக்ஸ்ட் 34வது ஒலிம்பிக் போட்டி வந்து 2028 அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். இந்த ஒலிம்பிக் போட்டியில இந்தியா சார்பில் பங்கேற்கக்கூடிய வீரர்கள் அதிகமான பதக்கங்களை வின் பண்ணணும். ஸோ வின் பண்ணக்கூடிய பதக்கங்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த டாப்ஸ் அப்படிங்கிற டார்கெட் ஒலிம்பிக் போடியம் ஸ்கீம், இதை தான் நம்ம ஷார்ட்டா டாப்ஸ் திட்டம் அப்படின்னு சொல்றோம். அதாவது தமிழ்ல ஒலிம்பிக் இலக்கு போடியம் திட்டம். இது எப்படின்னு கேட்கலாம், ஒலிம்பிக் பதக்க வாய்ப்புக்குள்ளோருக்கான உதவித்தொகை திட்டம் அப்படின்னு கேட்கலாம். இது 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கப்பட்டிருக்கு. இப்போ எதுக்காக இந்த ஸ்கீம் பத்தி பாக்குறோம்னா, இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா ஹாக்கி வீரர் மற்றும் வீராங்கனைகள், அதாவது தேசிய ஹாக்கி முகாமுக்கு செலக்ட் ஆகிறாங்க இல்லையா ஹாக்கி வீரர் மற்றும் வீராங்கனைகள், அவங்களுக்கு மாதம் மாதம் பாத்தீங்கன்னா இனிமே வந்து 25,000 ரூபாய் ஆதரவு தொகையானது அவங்களுக்கு வழங்கப்படும் இந்த ஸ்கீம்ல அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க மத்திய விளையாட்டு அமைச்சகம். அடுத்த ஏழாவது கேள்வி, ஆக்சியம் 4 திட்டத்தின் கீழ் எத்தனை பேர் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அனுப்பப்பட உள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் பி 4 பேர். ஸோ ஆக்சியம் 4 திட்டம் பத்தி நம்ம அடிக்கடி பார்க்கிறோம். அதாவது இந்த ஆக்சியம் 4 திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா சர்வதேச விண்வெளி நிலையம், அதாவது இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு பார்த்தீங்கன்னா 4 விண்வெளி வீரர்களை அனுப்ப போறாங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வச்சுக்கிட்டே இருக்காங்க இந்த ஸ்கீமை. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த விண்வெளி பயணத்தை ஒத்தி வச்சு ஜூன் 30ஆம் தேதி அனுப்பப்படுவாங்க. அதுலயும் அனுப்பப்பட முடியல அப்படின்னா ஜூலைல அனுப்புவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த 4 பேர் அனுப்புறாங்க இல்லையா, அதுல ஒருத்தர் வந்து நம்ம இந்தியாவை சேர்ந்தவர். அவர் யாருன்னா சுபான்சு சுக்லா. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா நம்ம ககன்யான் திட்டத்தின் கீழ் விண்வெளிக்கு அனுப்பப்படுவதற்காக தேர்வு செய்யப்பட்ட ஒரு விண்வெளி வீரர் தான் சுபான்சு சுக்லா. இவர் ஒரு அனுபவ பயிற்சிக்காக தான் இப்போ ஆக்சியம் 4 திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு அனுப்பப்பட இருக்காரு. மொத்தமா 4 பேர், அதுல இவர் ஒருத்தர். இப்போ எதுக்காக இந்த திட்டத்தை வந்து போஸ்ட்பான் பண்ணிட்டே இருக்காங்க, ஒத்தி வச்சுட்டே இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு தானே அனுப்புறாங்க சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு. சர்வதேச விண்வெளி நிலையத்துல ரஷ்ய பிரிவு இருக்கு. அந்த ரஷ்ய பிரிவுல அழுத்த கோளாறானது ஏற்பட்டிருக்கு. இந்த அழுத்த கோளாறுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்றதுல இன்னுமே கொஞ்சம் டிலே ஆகுறதுனால ஸோ இந்த திட்டமும் இந்த ஆக்சியம் 4 பயணமும் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆக்சியம் 4 திட்டமானது மனித விண்வெளி பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஆக்சியம் ஸ்பேஸ் அப்படிங்கிற நிறுவனத்தினால தான் மேற்கொள்ளப்படுகிறது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா 4 பேர் அனுப்புறாங்க இல்லையா விண்வெளிக்கு இந்த ஆக்சியம் 4 திட்டம் மூலமா. அவங்க யாருன்னா ஃபர்ஸ்ட் வந்து பெக்கி விட்சன், இவங்க வந்து ஆக்சியம் ஸ்பேஸ் நிறுவனத்தை சேர்ந்த விண்வெளி வீராங்கனை. அடுத்து நம்ம இந்தியாவை சேர்ந்த சுபான்சு சுக்லா. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்டேவோஸ் உஸ்னாஸ்கி, அப்புறம் இவங்க வந்து போலந்து நாட்டை சேர்ந்த விண்வெளி வீரர். அடுத்து ஹங்கேரி நாட்டை சேர்ந்த திபோர் கபு. இவங்க 4 பேரை தான் அனுப்புறாங்க இப்போ ஆக்சியம் 4 திட்டத்துல. இப்போ அதை வந்து டிலே பண்ணிட்டே இருக்காங்க, ஒத்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ அனுப்புறாங்களே ஆக்சியம் 4 திட்டத்துல இவங்க 4 பேரை எந்த லான்ச்சிங் வெஹிக்கிள், அதாவது எந்த ராக்கெட் மூலமா அனுப்புறாங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடைய ஃபால்கன் 9 ராக்கெட் மூலமாக தான் இவங்களை அனுப்ப போறாங்க. எங்க அனுப்புறாங்க? இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு அனுப்புறாங்க. இப்போ இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் பத்தி பார்த்தோம்னா இது ஒரு 15 நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில 5 விண்வெளி நிறுவனங்களோட கூட்டு முயற்சினாலதான் இந்த சர்வதேச விண்வெளி நிறுவனமானது அமைக்கப்பட்டிருக்கு, நிலையம் அப்படிங்கிறது. இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா 1998 நவம்பர் 20ஆம் தேதி தான் இந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கு. இதுல பார்ட்னரா இருக்கக்கூடிய எந்தெந்த விண்வெளி அமைப்புகள், 5 விண்வெளி அமைப்புகள் இணைஞ்சு தானே இதை அமைச்சிருக்காங்க. அந்த 5 விண்வெளி அமைப்புகள் என்ன அப்படின்னா அமெரிக்காவுடைய நாசா, ரஷ்யாவுடைய விண்வெளி ஆய்வு நிறுவனமான ராஸ்கோஸ்மாஸ், ஜப்பானுடைய விண்வெளி ஆய்வு நிறுவனமான ஜாக்சா, யூரோப்புடைய ஆய்வு நிறுவனமான ESA, கனடாவுடைய CSA. இந்த 5 விண்வெளி ஆய்வு நிறுவனங்கள் இணைஞ்சுதான் இந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை அமைச்சிருக்காங்க. ரீசன் நியூஸ், இப்போ EOS-09 அப்படிங்கிற ஒரு எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட், அதாவது புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளை PSLV C61 மூலமா லான்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த திட்டமானது தோல்வி அடைஞ்சிருச்சு. நெக்ஸ்ட், நிலவுல அணுமின் நிலையம் அமைக்கிறதுக்காக சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே ஒப்பந்தம் கையொப்பமாயிருக்கு. 2016 HO3 அப்படிங்கிற விண்கல்லுடைய ஆய்வு செய்வதற்காக சீனா பாத்தீங்கன்னா தியான்வென் 2 அப்படிங்கிற ஒரு விண்கலத்தை அனுப்பியிருக்கு. அடுத்து எட்டாவது கேள்வி, கருணை கொலைக்கு அனுமதி அளிப்பதற்கான மசோதாவிற்கு எந்த நாட்டின் நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது? Answer option C, Britain. So இப்போ கருணை கொலை, இப்போ கம்பல்சரியா பார்த்தீங்கன்னா அவர் கன்ஃபார்மா இறந்துருவாரு அப்படிங்கிற பட்சத்துல இருக்கு. ஸோ அவர் இவ்வளோ நாளுக்கு துன்புறுத்தப்பட வேணாம் அப்படின்னு அவரே விரும்புறாரு, அவரே இறக்குறதுக்கு விரும்புறாரு அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுடைய உறவினர்களோ நண்பர்களோட உதவியின் மூலமாக அவரை கருணை கொலை, அதாவது அவர் மரணம் அடைவதற்காக தான் இந்த ஒரு மசோதாவானது பிரிட்டன் நாடாளுமன்றத்துல கொண்டு வரப்பட்டு அது கீழவையில நிறைவேற்றப்பட்டிருக்கு. அடுத்து மேலவையிலையும் நிறைவேற்றிடுவாங்க. கீழவையில நிறைவேறுச்சுன்னா மேலவையில கன்ஃபார்மா நிறைவேற்றப்படும். ஆனா கொஞ்சம் டைம் ஆகும், டிலே வேணா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அப்போ கருணை கொலை நடைமுறை அப்படிங்கிறது பிரிட்டன்ல கொண்டு வருவது அப்படிங்கிறது இப்போ பாசிபிள் ஆயிடுச்சு, சரிங்களா? அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ என்னன்னா இப்போ குணப்படுத்த முடியாத கொடூர நோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அந்த நபர் வந்து அவங்களுடைய வாழ்வை முடிச்சு கொள்றதுக்கு விரும்புறாங்க அப்படின்னா அவங்க மூலமாக அவங்க பார்த்தீங்கன்னா மருந்துகள், நண்பர்கள் இல்லைன்னா உறவினர்கள் உதவியில அவங்க மருந்துகள் எடுத்துக்கொண்டு உயிரிழக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கருணை கொலை ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வராங்க பிரிட்டன்ல. ஸோ இது இந்த மசோதா அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டு அமலுக்கு வருது, சட்டமா வருதுன்னா பிரிட்டனுடைய இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய 18 வயதுக்கு மேற்பட்டவங்க வந்து இந்த கருணை கொலை திட்டத்துல இணைய முடியும்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து ஒன்பதாவது கேள்வி, சர்வதேச யோகா தினம், இன்டர்நேஷனல் யோகா டே எப்போனா ஜூன் 21. ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா ஜூன் 21ஆம் தேதி தான் நம்ம இன்டர்நேஷனல் யோகா டேவை வந்து செலிப்ரேட் பண்றோம். ஸோ யோகாவுடைய முக்கியத்துவம், அது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த தினம் அனுசரிக்கப்படுது. இந்த வருஷம் செலிப்ரேட் பண்றது 11வது யோகா தினம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 2015ல, அதாவது நம்ம இந்தியாவுடைய பிரதமர் மோடி அவர்களுடைய முன்மொழிவு காரணமாக தான் ஐக்கிய நாடுகள் பார்த்தீங்கன்னா ஜூன் 21 வந்து யோகா டேவா 2014ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா முதல் இன்டர்நேஷனல் யோகா டேங்கிறது 2015ல செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த வருஷம் 11வது இன்டர்நேஷனல் யோகா டே வந்து ஜூன் 21ஆம் தேதி செலிப்ரேட் பண்ணப்படுது. தீம் என்ன இந்த வருஷம் அப்படின்னா yoga for one earth one health. Yoga for one earth one health, அதாவது ஒரே பூமி ஒரே ஆரோக்கியத்துக்கான யோகா அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் தீம். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த யோகா தின கொண்டாட்டங்களானது ஆந்திர மாநிலத்தின் விசாகப்பட்டினத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. யோகா நிகழ்ச்சியானது நடத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. 10வது கேள்வி, குடிமை பணி தேர்வர்களுக்கான ஊக்கத்தொகை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2023ஆம் ஆண்டு. ஸோ யூபிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறாங்க இல்லையா, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படிங்கிறது அதோட ஃபுல் ஃபார்ம். யூபிஎஸ்சி எக்ஸாம்க்காக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலங்கள்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க ஆஸ்பிரன்ட்ஸ். ஸோ அதில் யூபிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அதிகமான நபர் வந்து பாஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குடிமை பணி தேர்வாளர்களுக்காக ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம் 2023ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீம் வந்து எந்த திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னா நான் முதல்வன் திட்டத்தின் கீழ். நான் முதல்வன் ஸ்கீம் அப்படிங்கிறது 2022ல தொடங்கியிருப்பாங்க, 2022ல மார்ச் மாதம். இந்த ஸ்கீம்ல தான் குடிமைப்பணி தேர்வர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம் 2023ல தொடங்கியிருக்காங்க. யூபிஎஸ்சி எக்ஸாம்ல இப்போ ப்ரிலிம்ஸ்க்காக படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக ஒரு எக்ஸாம், ப்ரிலிம்ஸ்க்காக படிக்கிறவங்களுக்கு ஒரு எக்ஸாம் மாதிரி இங்கே கண்டக்ட் பண்ணுவாங்க தமிழ்நாட்டில். அந்த எக்ஸாம்ல தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு 1000 மாணவர்களை தேர்வு செஞ்சு அவங்களுக்கு மாதம் மாதம் 7,500 ரூபாயானது ஒரு 10 மந்த்துக்கு கொடுப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. 10 மந்த். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரிலிம்ஸ்ல பாஸ் ஆயிட்டாங்க, மெயின்ஸுக்காக ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு மாதம் மாதம் 25,000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இப்போ ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் கூட இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து இதுல பாஸ் ஆனவங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க இந்த ஊக்கத்தொகை பெறுவதற்கு. ஸோ இதுக்கப்புறம் இப்போ இந்த வருஷம் பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்களே நம்ம தமிழ்நாடு பட்ஜெட், அதுல பாத்தீங்கன்னா மெயின்ஸ்லையும் பாஸ் ஆயிருக்காங்க, அதுக்கு இன்டர்வியூக்காக ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு 50,000 ரூபாய் மாதம் மாதம் வழங்கப்படும் அப்படின்னும் நம்ம தமிழக அரசு அறிவிச்சிருக்கு.
அடுத்து ஷார்ட் நியூஸ். இந்திய ஓப்பன் சர்ஃபிங் போட்டியில தமிழ்நாட்டுடைய ஸ்ரீகாந்த் வந்து பட்டம் வின் பண்ணியிருக்காங்க. மகளிர் பிரிவில் கமலி வந்து ஏற்கனவே அவங்க தான் வின் பண்ணியிருப்பாங்க போன வருஷம். இந்த வருஷமும் அவங்களுடைய பட்டத்தை தக்க வைத்து கொண்டிருக்காங்க. அடுத்து போன வருஷம் பார்த்தீங்கன்னா 18th Lok Sabha election, 18வது மக்களவை தேர்தல் அப்படிங்கிறது போன வருஷம் நடந்துச்சு. அதுல பார்த்தீங்கன்னா பிஜேபி பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் மத்தியில வந்து 1494 கோடி செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து அதிகமாக செலவு பண்ணிருக்கு, அதாவது 620 கோடி செலவு பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பெண்கள் பாத்தீங்கன்னா பாஸ்போர்ட் பெறணும் அப்படின்னா அதுக்கு கணவருடைய கையொப்பமோ அனுமதியோ பெறணுங்கிறது அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சென்னை உயர்நீதிமன்றம் இப்போ உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா SI test batch start ஆகுது. ஃபீஸ் வந்து 500 ருபி. அடுத்து 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா current affairs live class வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதில் லைவ் கிளாஸு ப்ளஸ் அந்த மந்த்லி PDF வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபீஸ் வந்து 850. இதில் ரெக்கார்டட் வீடியோவும் இன்க்ளூட் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸ் மட்டும் போதும், PDF வேணாம், ஏற்கனவே பை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 500 ருபி மட்டும் பே பண்ணி லைவ் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதிலே ரெக்கார்டட் வீடியோ வரும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். செக் பண்ணி பார்த்துட்டு பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்புக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிகே டெஸ்ட் பேட்ச் குரூப் 2க்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். குரூப் 2க்கு current affairs batch, குரூப் 2க்கு ஹோல் டெஸ்ட் பேட்ச், அந்த மாதிரி டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பயிற்சி மையங்களை மாணவர்கள் சார்ந்திருக்கும் நிலையை குறைக்க யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option B, Vineet Joshi. வரலாறு கூறும் தமிழ்நாட்டு காசுகள் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் தங்கம் தென்னரசு. அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2006ஆம் ஆண்டு. பாரதிய ஜன் ஔஷதி பரியோஜனா எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது? Ministry of chemicals and fertilisers. SCO பாதுகாப்பு அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer option B, China. Olympic இலக்கு போடியம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 2014ஆம் ஆண்டு. ஆக்சியம் 4 திட்டத்தின் கீழ் எத்தனை பேர் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு அனுப்பப்பட உள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் பி, 4 பேர். கருணை கொலைக்கு அனுமதி அளிப்பதற்கான மசோதாவிற்கு எந்த நாட்டின் நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது? Answer option C, Britain. சர்வதேச யோகா தினம் ஆன்சர் ஜூன் 21ஆம் தேதி. குடிமைப்பணி தேர்வர்களுக்கான ஊக்கத்தொகை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 2023ஆம் ஆண்டு. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.